Adupadi Kaimanathala இப்போ மாங்காய் சீசன், இதை மிஸ் பண்ணிடாமல் இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இது நாகர்கோவில் ஸ்பெஷல் மாங்காய் ஊறுகாய். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன், ஒட்டு மாங்காய். புளிப்பு இல்லாமல் மாங்காய் இருந்தால் நல்லாயிருக்கும், ரொம்ப புளிக்க வேண்டியதில்லை. தேவையான அளவுக்கு உப்பு, பச்சை மிளகாய் ரெண்டு, காரத்துக்கு ஏற்ப அவங்கவுங்க தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம். இது செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கணும். வெங்காயத்தை நல்லா பொடுசாக அரிஞ்சிக்கணும். பச்சை மிளகாயை ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சிக்கணும். அதே மாதிரி மாங்காயும் பொடுசாக அரிஞ்சிக்கணும். இது எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ இதை நான் அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி அரிஞ்சிக்கணும், சின்னதாக பொடுசாக, ரொம்ப நைஸாக வேண்டியதில்லை, ரொம்ப பெருசும் வேண்டியதில்லை. அதே மாதிரி பச்சை மிளகாய் ரெண்டு அரிஞ்சிருக்கேன், வெங்காயம் ஒரு வெங்காயம் அரிஞ்சிருக்கேன். எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம் வெங்காயத்தையும் க மாங்காயும். இப்போ இதை அரிஞ்சு வச்சுருக்கதை லைட்டாக பிசைஞ்சிட்டு வெங்காயத்தை போடணும், அப்புறம் மாங்காயை போடணும், பச்சை மிளகாயும் போடணும். தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். இதை எதுவுமே சூடு பண்ண வேண்டியதில்லை. இதில் வெங்காயம் பச்சையாக தான் போடுறோம், மாங்காயும் பச்சையாக தான் போடுறோம். அதே சமயம் தேங்காய் எண்ணெயும் பச்சையாக போடுறோம். நல்லா வாசனையாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கையாலே நல்லா கலந்துட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாத்துக்கும் ச அருமையான சைட் டிஷ்ஷு. மிஸ் பண்ணிடாமல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ஊறுகாயை நல்லெண்ணெய் போட்டு தாளித்து வதக்கி அடுப்பில் வச்சு இறக்கி ஏற்றி அதெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. இதை ரொம்ப அரிஞ்சோமா போட்டோமா நல்லா கலந்தோமா சாப்பிட்டோமான்னு ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக அந்த வெங்காயத்தோட அந்த மாங்காய் புளிப்பு உரப்பு உப்பு எல்லாம் கலந்து தேங்காய் எண்ணெய் வாசனையோடு ரொம்ப அருமையாக இருக்கும். இதை வந்து நம்ம சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்ணுன்னு இல்லை, சும்மாவே சாலட் மாதிரி கூட சாப்பிட்லாம். அந்தளவுக்கு அருமையாக இருக்குது. இது வெஜ்ஜு நான்வெஜ்ஜுக்கு செம்மையான சைட் டிஷ் இது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.